நான் என் அம்மாவோட வயிற்றில் இருக்கிறப்பவே என் தோலில் பச்சை குத்திடுறான். ஜெஸ்டேஷன் பீரியட்லேயே என் தோலில் பச்சை குத்திடுறான். இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கவன் வெளியே வரபோது இன்னும் ஜாதிக்காரன். இன்னும் சிறையில் வைக்கிற வரைக்கும் அந்த பச்சை அழிவதே இல்லை. எம்ஜிஆர் குத்து சொன்ன பச்சையவாது அழிச்சிட்டாங்க சில பேர், மறுபடியும் கட்சி மாறி. இந்த பச்சை அழியாது. ஆனால் இன்றைக்கும் அரசியல் சட்டம், நான் நாளைக்கு இஸ்லாமாக மாறலாம், நாளை மறுநாள் கிறிஸ்தவனாக மாறலாம், அப்புறம் மதமே இல்லாதவனாக இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் சாதி மாற முடியாது. எனவே சாதி தான் ரொம்ப கொடுமையான அம்சம். அதனால தான் அவங்க சாதியை மாற முடியாதுன்னு அரசியல் சட்டம் எழுதுனது அதான். காஸ்ட்லெஸ்ன்னு சொன்னால் வாக்காளரை இது எடுக்கிறவங்க கூட அப்படி எழுத முடியாதுங்கிறான், அதுக்கு எந்த ப்ரொவிஷனும் இல்லைங்கிறான். எனவே சாதி தான் கொடுமையானது, மதம் அவ்வளோ கொடுமையானது இல்லை. ஏன்னா மதம் சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆயிரும், சாதி எக்ஸ்போஸ் ஆகலையே. இந்த ஒரு ஆண்டில் மோடியோட சாயம் வெளுத்து போச்சு. சாதியினுடைய சாயம் எங்கே வெளுத்திருக்கு? ஓரளவு வெளுத்திருக்குன்னா தமிழ்நாட்டில் தான். கௌரவ கொலைகள் ரொம்ப குறைச்சலாக நடக்கிறது தமிழ்நாடு தான். நடக்கிறதே கேவலம் தான். பெரியாருடைய மண்ணில் சாதி மறுப்பு திருமணத்தினால கொலை நடக்கிறது கேவலம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் தான் ரொம்ப குறையாக நடக்குன்னு நினைவு வச்சுக்கோ. அதே தர்மபுரியில், அதே நாயக்கங்கோட்டாயில் கூட இந்த விஷயத்துக்கு முன்னால், இப்போ நடந்த இந்த கொலை இதுக்கு முன்னால் சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்தது. அப்போல்லாம் ஒரு பிரச்சனையும் வரல. இதை பிரச்சனை பண்ணதே திரும்ப திரும்ப பெரியார் வேறு சொன்ன அந்த ராம்தாஸ் தான். ராம்தாஸ் அரசியலில் தொடக்க காலத்தில் அவர் பெரியார் பேசுகிற போது எனக்கெல்லாம் அவர் பெரிய புரட்சியாளர் மாதிரி தோணுச்சான் ராம்தாஸ். அவர் தானுங்க காரணம். இதை என்ன கூட்டி கழித்து பார்த்து இதுக்கு தெருவில் போய் வாக்கெடுப்பெல்லாம் நடக்க வேணாம், கருத்து கணிப்பெல்லாம் நடக்க வேணாம். தருமபுரியில் அந்த ஒரு எம்பி சீட்டுக்காக அவர் திட்டமிட்டு செஞ்சதுதான் இல்லையா?
தீண்டாமை.